பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது வரைக்கும் நாம என்ன படிச்சோம் அங்க பாருங்க, ஜெய்துன் காயிமுன். ஜெயித் வந்து என்னதுமா? முப்ததா, ஆ காயிமுன் ஹபர்.
முப்ததா காயிமுன் ஹபர்.
இது ஒருமையா இருந்தா இது ஒருமையா இருக்கணும், அப்படிதானே? ஆ, இருமையா இருந்தா காயி மானி, பன்மையா இருந்தா பன்மை, அப்படிதானம்மா?
பண்
காயி மூணு. இது ஆண்பாலா இருந்தா இது ஆண்பால், பெண்பாலுக்கு என்னது? பெண்பால். இப்ப இது வந்து ஜெய்துன் முப்ததா காயிமுன் ஹபர், ஜெய்தானி முப்ததா காயிமானி ஹபர், ஜெய்தூன முப்ததா ஆ காயிமூன ஹபர். இப்போ என்ன செய்யறான் அப்படின்னா இந்த ஜெய்தை தூக்கி பின்னால போட்டுருதான் பாருங்க. காயிமுன் ஜெய்துன், ஆ காயிமானி ஜெய்தானி, காயிமூன ஜெய்தூன. இப்போ என்னது இது வந்து ஹபர் முகத்தமா போயிடும். பின்னால வரக்கூடிய ஹபர் எங்க வந்திருக்கு? இப்போ முன்னால வந்ததுனால அது பேர் ஹபர் முகத்தம். இதுக்கு ஹபர் முகத்தம், இதுக்கு என்னதான் ஹபர் முகத்தம்.
ஹபர் முகத்தம்.
இந்த மூணுக்கு என்ன பேர் வந்துடும்?
முப்ததா முஅக்கர்.
ஆ முப்ததா முஅக்கர்.
முஅக்கர்.
இப்போ விளங்கிக்கிட்டா?
ஆ.
முப்ததா முஅக்கர் நம்ம சொல்லிடுவோம். இப்போ என்ன சொல்ல போறார் அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த முப்ததா முஅக்கர் பாருங்க, ஹபர் ஹபர் முகத்தம் முப்ததா முஅக்கர்ல வந்து முன்னால வந்து ஒரு மாவை சேர்க்கிறோம். நல்லா கவனிச்சு பார்க்கணும். நஃபியுடைய எழுத்து மாவை நம்ம என்ன செய்யறோம்? சேர்க்கிறோம். அல்லது இஸ்திஃபாவுடைய எழுத்து ஹம்சாவை நம்ம என்ன செய்யறோம்? சேர்க்கிறோம். இப்ப இது வந்து முப்ததா அல்ல. இப்ப அந்த மாவும் ஹம்சாவும் வருவதற்கு முன்னால இதை நம்ம ஹபர் முகத்தம்னு சொன்னோம். இதை நம்ம என்ன சொன்னோம்?
முப்ததா முஅக்கர்.
முதா மகன் சொன்னோம்லமா. இப்போ வந்து முன்னால எது வந்துருச்சு? நபி செய்யக்கூடிய மா வந்துருச்சு, அல்லது கேள்விக்குரிய ஹம்சா வந்துருச்சுன்னு வச்சுக்கிருவோம். இப்ப இது முப்ததா அல்ல, இது வந்து ஹபரும் அல்ல. இப்ப எப்படி ஆயிரும் தெரியுமா? இப்ப பாருங்க, காயிமுன் என்பது எதனுடைய மஸ்தர்மா? எதனுடைய இஸ்மு ஃபாயிலு? காம. இப்ப காம யகூமு கியாமன் ஃபஹுவ காயிமுன். விளங்குதாமா? இதை சர்ஃபு செய்யும் போது இது என்ன செய்யும்? இதான் இஸ்மு ஃபாயில். ஃபாயில் மாதிரி இருக்குல்ல. இப்போ வந்து ஃபிஅல் என்ன அமல் செய்யுமோ அந்த அமலைத்தான் இப்போ செய்யும். பாருங்க, மா காயிமுன் ஜெய்துன், ஜெய்தாகிறவன் நிற்பவனாக இல்லை. எப்படி சொல்லிடுவோம்? இப்போ முதல்ல எப்படி இருந்துச்சு?
சரி.
நிற்கக்கூடியவனாக இருக்கும் ஜெய்தாகிறவன் அப்படின்னு சொன்னோம்லாமா.
ஆமா.
இப்போ வந்து முபத்ததாகனுடைய அர்த்தம் நம்ம என்ன செய்யக்கூடாது?
கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது. இப்ப நாம என்ன சொல்லுவோம்? மா காயிமுன் ஜெய்துன், ஜெய்தாகிறவன் நிற்பவனாக இல்லை. இங்க பாருங்கம்மா, காம ஜெய்துன். என்ன அர்த்தம்? ஜெய்து நின்றான். இப்ப என்ன அர்த்தம்? ஜெய்து நிற்கவில்லை.
நிற்கவில்லை.
இந்த காம வர வேண்டிய இடத்துல தான் அதனுடைய ஃபாயில் என்ன செஞ்சிருக்கு? இப்போ வந்துருக்கு. அப்ப பாருங்க, மா நபி காயிமுன் ஃபேலுன்னு வச்சுக்கிடுவோம். ஃபேலு ஜெய்து வந்து என்னதான் போயிடும்? ஃபாயிலா போயிடும். அப்போ மா காயிமுன் ஜெய்துன்னா என்ன அர்த்தம்? ஜெய்து நிற்பவனாக இல்லை. இப்ப ஹம்சாவை போட்டுன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப என்ன அர்த்தம்? அப்பா ஜெய்து நிற்கிறானா? கேள்விதான் நம்ம அது. ஜெய்து நிற்கிறானா அப்படின்னு சொல்லும் பொழுதும் இங்க முபுததாவுடைய அர்த்தமும் வரல, கபருடைய அர்த்தமும் வரல.
நிற்கிறானா? அவருடைய
ஏன் அப்படின்னா முன்னால எது வந்துருச்சு? இஸ்திஃபாவுடைய எழுத்தும் நஃபீவுடைய எழுத்தும் என்ன செஞ்சிருச்சு? வந்துருச்சு. இப்போ மா காயிமுன் ஜெய்துன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெய்து நிற்பவனாக இல்லை. இங்க பாருங்க, மா காயிமுன் ஜெய்துன், ஜெய்து நிற்பவனாக இல்லை. அப்போ மா வந்து நபி, காயிமுன் ஃபேலு. ஒரு ஃபேல் என்ன அமல் செய்யுமோ அதே அமலைத்தான் அவருடைய ஃபாயிலும் என்ன செய்யும்? செய்யும். ஃபேல் வந்துருச்சுனாலும் பின்னால் என்ன வந்துடணும்? ஃபாயில். இப்போ பழைய சட்டத்துக்கு நம்ம போவோம். ஃபாயில் வெளிப்படையாக இருந்தால் ஃபேலை நம்ம என்ன செய்வோம்? சொல்லுங்க பார்ப்போம். ஃபாயில் வெளிப்படையாக இருக்கும் பொழுது இப்ப ஜெய்தானி வருது, ஆ ஜெய்தூன வருது. இப்போ ஃபேலை என்னமா செய்வோம்? சொல்லுங்க பார்ப்போம்.
பொறுமையா
ஒருமையாக தான் கொண்டு வரணும். இப்போ பாருங்க, மா காயிமுன் செய்தோன், ஆ மா காய் மாயின் அல்ல, மா காயிமுன் ஜெய்தானி, ஆ மா காயிமுன் ஜெய்து.
காயிமுன் மா காயிமுன் செய்தூன செய்தூன்.
இதுதான் சரி. விளங்குதாமா? முபுததா கபராக இருந்தால் நாம் என்ன செஞ்சிருப்போம்? ஒருமைக்கு ஒருமை, இருமைக்கு இருமையாக கொண்டு வந்திருப்போம்.
இருமை பன்மை பன்மையா
பன்மைக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம்? இங்க முபுததா கபர் இல்லை அப்படின்னு சொல்ல போய் தான் இது ஃபேலு ஃபாயிலு. அப்போ ஃபாயில் வெளிப்படையாக இருந்தால் ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்கள்லையும் ஃபேலை நம்ம என்ன செய்வோம்?
ஃபேல் வந்து ஒருமையா தான் ஒருமையா தான்
ஒருமையாக தான் கொண்டு வருவோம். விளங்குதா? அப்போ மா காயிமுன் செய்தோன் ஒரு செய்து நிக்கல, மா காயிமுன் செய்தானி ஆ ரெண்டு செய்து நிக்கல, மா காயிமுன் செய்தோன மூணு செய்து நிக்கல.
இரண்டு இரண்டு செய்து
இங்கேயே நம்ம ஒருமையா கொண்டு வந்தோம் அப்படின்னா ஃபாயில் எப்படி இருக்குது?
வெளிப்படையா
வெளிப்படையாக இருக்கிறது. விளங்குதா? இதே தான் ஹம்சா போட்டாலும் அதே தான் வரும். அக்காயிமுன் செய்தோன் ஒரு செய்து நின்றானா, அக்காயிமுன் செய்தானி ஆ ரெண்டு செய்து நின்றானா, அக்காயிமுன் செய்தோன பல செய்துகள் நின்றார்கள்.
ஒரு செய்து நின்றானா, இரண்டு செய்து நின்று நின்றானா.
பெண்பாலாக இருந்தா மட்டும் காயிமத்துன் பாத்திமத்து. விளங்குதா? காயிமத்து ஆ பாத்திமத்தானி இதுமையா பெண்பாலாக கொண்டு வந்துருவாங்க. காயிமத்துன் பாத்திமாத்து, அவ்வளவுதான் முடியும். விளங்குதா? என்ன சொல்றாங்க பாருங்க, கிதாப்ல பாருங்க. முலாஹலத்துன் கவனித்தல், இன்னலி நஹ்வியீன, நஹ்வியூன் அப்படின்னா இலக்கணக்காரர்கள், இலக்கணம் பேசக்கூடியவர்கள் அர்த்தம். இன்னலி நஹ்வியீன கிஸ்மன் ஆகர மினல் முபுததை, முபுததாவில் இருந்து வேறு ஒரு பங்கு இருக்கிறது. இலக்கணக்காரர்களுக்கு முபுததாவில் இருந்து வேறு ஒரு பங்கு இருக்கிறது. ஆனால் லைச முஸ்னதன் இலைஹி, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், முபுததாவுக்கு முஸ்னது இலைஹி என்றோம், ஹபருக்கு முஸ்னது பிஹி என்று நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். ஆனால் இந்த முபுததா வந்து முஸ்னது இலைஹி அல்லங்கிறார். விளங்குதாமா? முபுததாவுடைய ஒரு பங்கு தான். ஆனால் சாதாரண முபுததாவுக்கு முஸ்னது இலைகின்னு சொல்கிற மாதிரி இந்த முபுததாவுக்கு நாம் என்ன செய்ய மாட்டோம், முஸ்னது இலைகின்னு சொல்ல மாட்டோம். அங்கே பாருங்க, அது ஃபாயிலா போயிடும். இது வந்து ஃபேலா போயிடும். இது எப்படி போயிடும்? ஃபாயிலா போயிடும். இந்த ஹம்சா மீம் வரலன்னு வச்சுக்கிருவோம், இது ஹபர் முகத்தம், இது முபுதா மாஹரா போயிடும். ஹபர் முகத்தம் முபுதா மாஹர் கொடுத்தா இருந்தா ஜெய்தூனுக்கு காயிமன், ஜெய்தானிக்கு காயிமானி, ஜெய்தூனவுக்கு என்ன வந்துடும்? காயிமுன. பன்மை என்ன செஞ்சிருமா? ஏன்னா முபுதா ஒருமையா இருந்தா ஹபரும் ஒருமையா இருக்கணும். இருமைக்கு இருமை, பன்மைக்கு என்ன செய்யணும்? பன்மையா இருக்கும். இது எப்போ முபுததாவாக இல்லையோ, இங்க பாருங்க, முஸ்னது இலைக்கு அல்ல, இது வந்து முஸ்னது இலைக்கு அல்லங்கிற. முஸ்னது இலையாக இருந்தா ஒருமைக்கு ஒருமை, இருமைக்கு இருமை, பன்மைக்கு பன்மை என்ன செஞ்சிருக்கணும், வந்திருக்கணும். பாருங்க, இன்னலி நஹ்வியீன கிஸ்மன் ஆகர மினல் முபுததை, முபுததாவிலிருந்து வேறு ஒரு பங்கு இருக்கிறது இலக்கணக்காரர்களுக்கு. ஆனால் லைச, இந்த லைசவுடைய இஸ்மு வந்து முபுததான் போட்டுக்குங்க கீழே. அந்த முபுததா இல்லை, எப்படி இல்லை? முஸ்னதன் இலை, முஸ்னது இலையாக இல்லை. அது என்னது அப்படின்னா வகுப, அந்த முபுததாவாகிறது. கூடையில பேர் முபுததான் போட்டுக்குங்க. முபுததாவாகிறது சிஃபத்துன், அது சிஃபத்தாக இருக்கும். சிஃபத் அப்படின்னா என்னமா அர்த்தம்? வர்ணித்தல். சிஃபத்தில் வந்து ஃபாயில் வரும், இஸ்மு ஃபாயில் வரும், ஆ இஸ்மு மஃபூல் வரும். இன்னொன்று படிப்பீங்க, சிஃபத்து முஷப்பஹான்னு ஒன்று இருக்கு. இதுக்கெல்லாம் பொதுவான பேர் என்ன பேருமா? சிஃபத்தும்பா. இங்க பாருங்க, காய் வந்து இஸ்மு ஃபாயில் தானம்மா. இஸ்மு ஃபாயில் எதில் கட்டுப்படும்? சிஃபத்தில் என்ன செய்யும்? கட்டுப்படும். ஏம்மா இஸ்மு ஃபாயிலுக்கு மற்றொரு பேர் என்ன பேருமா? சிஃபத்துன்னு சொல்லுவாங்க. இஸ்மு மஃபூலுக்கு மற்றொரு பேர் என்ன சொல்லுவாங்க? ஏம்மா இன்சானா என்னமா அர்த்தம்?
இன்சானா என்னமா? மனிதன். மனிதன்ல வந்து ஆணு இருக்குது, பெண் இருக்கு. ஆணும் மனிதன் தான், பெண்ணு யார் தான்? மனிதன் தான். அத மாதிரி சிஃபத்து வந்து பொதுவான வார்த்தை. எப்படி இன்சானை போன்று ஆணை எடுத்துக்கிறோம், பெண்ணை எடுத்துக்கிறோம். சிஃபத் என்பது இஸ்மு ஃபாயிலை எடுத்துக்கிறோம், இஸ்மு மஃபூலை எடுத்துக்கிறோம். ஆ சிஃபத்து முஷப்பஹா படிப்பீங்க இன்ஷா அல்லாஹ், அதையும் என்ன செய்யும்? எடுத்துக்கணும். அப்ப இந்த நஹ்வீன்களுக்கு முபததாவுல வேற ஒரு பங்குன்றார்லமா, அது என்னன்னா நபிக்கு பின்னால் ஒரு சிஃபத்து வர வேண்டும், அது இஸ்திஃபாமிற்கு பின்னால் ஒரு சிஃபத்து வர வேண்டும். அதுதான் இந்த பங்கு அப்படிங்கிறது. பாருங்க, வகுவ அந்த முபததாவாகிறது சிஃபத்துன், ஒரு சிஃபத்தாக இருக்கும். வகஅத்து அந்த சிஃபத்தாகிறது வரும். வகஅனா நிகழும் அர்த்தம். வகஅ அப்படின்னா நிகழ்ந்தான், நிகழும். பஅத ஹர்ஃபின் நஃபி, எதுக்கு பின்னால? நஃபியுடைய எழுத்திற்கு பின்னால். நஃபியுடைய எழுத்துக்கள் எதுலாமா? மா, லா. லாவும் நஃபி செய்யுமா? லா வந்து பெரும்பாலும் முலாரியான ஃபேலுக்கு முன்னால தான் வரும். மாலியான ஃபேலுக்கு முன்னால நஃபி செய்வதற்கு மா ஃபாலன் படிச்சோமா, லா ஃபாலன் படிச்சோமா? மீசான்ல படிச்சோம்லமா? ஏமா ஃபால இஸ்பாத்தான ஃபேலு, ஆ மா ஃபால. நஃபிக்கு முன்னால மா தான் வரும். பாருங்க, பாத வக்காத் பாத ஹர்ஃபின் நஃபி, நஃபியுடைய எழுத்திற்கு பின்னால் அந்த சிஃபத்து வரும். அவ் அல்லது ஹர்ஃபில் இஸ்திஃப்ஹாமி, இஸ்திஃப்ஹாமுடைய எழுத்திற்கு பின்னால். இங்க பாருங்க, அகாயிமுன், இங்க வந்து இஸ்திஃபாம் எழுத்திற்கு பின்னால காயிம்ங்கிற சிஃபத்து வந்திருக்குது. மா காயிமுன் என்பதில் என்ன வந்திருக்குது? நஃபியுடைய எழுத்திற்கு பின்னால சிஃபத்து வந்திருக்குது. நஹ்வு மா காயிமுன் ஜெய்துன், மா காயிமுன் ஜெய்துன் படிக்கணும். ஜெய்து நிற்பவனாக இல்லை. அப்ப மா நஃபி, காயிமுன் ஃபேலு, ஜெய்து ஃபாயிலு. அக்காயிமுன் ஜெய்துன், ஜெய்து நிற்கிறானா? அலிஃபு வந்து இஸ்திஃப்ஹாம், காயிமுன் ஃபேலு, ஜெய்து ஃபாயில். இங்கே வந்து முபதா ஹபர் முகத்தம் முபதா முஅக்கர் நம்ம என்ன செய்யக்கூடாதுமா? சொல்வது கூட. ஆனால் ஒரு ஷருத்து, என்ன ஷருத்து அப்படின்னா பி ஷருத்தி, ஒரு நிபந்தனை. ஷருத்துனா நிபந்தனைன்னு அர்த்தம். அன் தர்ஃபஅ தில்க சிஃபத்து, அந்த சிஃபத்தாகிறது ரஃபஅ செய்ய வேண்டும். ரஃபஅனா ரஃபஅ செய்தான். ரஃபாவுக்கு நூறு அர்த்தம் என்னதுமா? உயர்த்தினான். ரஃபஅ உயர்த்தினான். அன் தர்ஃபஅ தில்க சிஃபத்துன்னு படிக்கணும். அந்த சிஃபத்தாகிறது ரஃப செய்ய வேண்டும். இங்க பாருங்க, காயிமுங்கிற சிஃபத்து தான் ஜெய்துங்கிற இஸ்முக்கு என்ன செஞ்சிருக்குதுமா? ரஃப செஞ்சிருக்குது. காயிமுன் ஜெய்தன்னும் படிக்கக்கூடாது, ஜெய்தின்னு நினைச்சக்கூடாது, படிக்கக்கூடாது. காயிமுனுக்கு பின்னால ஜெய்துன் அப்படின்னு ரஃப தான் வைக்கணும். அன் தர்ஃப தில்க சிஃபத்தோ, அந்த சிஃபத்தாகிறது ரஃப செய்ய வேண்டும். இஸ்மன் லாஹிரன். ஏமா ஜெய்துங்கிறது வெளிப்படையா இருக்கா மறைந்து இருக்குதா? வெளிப்படையா இருக்கு. அப்ப காயிமுன் என்ற சிஃபத்தாகிறது வெளிப்படையான இஸ்முக்கு, அது ஜெய்துக்கு ரஃப செய்ய வேண்டும். பாருங்க, பி ஷர்த்தி அன் தர்ஃப தில்க சிஃபத்தோ, அந்த சிஃபத்தாகிறது ரஃப செய்ய வேண்டும். இஸ்மன் லாஹிரன், வெளிப்படையான இஸ்முக்கு ரஃப செய்ய வேண்டும். நஹ்வு மா காயிமுன் ஜெய்தானி. இங்க பாருங்க, ஜெய்தானி இருமையா இருந்தாலும் கூட ஃபேலாகிறது ஃபாயிலாகிறது வெளிப்படையாக இருந்தால் ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்களிலும் ஃபேலை நாம் என்ன செய்வோம்? ஒருமையாகத்தான் கொண்டு வருவோம். அதான் மா காயிமுன் அது ஒருமையா இருக்குது, ஜெய்தானி இருமையா இருக்கு. இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது காயிமுன் என்பது ஃபேலு, ஜெய்தானி என்பது வெளிப்படையான ஃபாயில். அக்காயிமு ஜெய்தானி, ரெண்டு ஜெய்துகள் நின்றார்களா? இங்க காயிமானி ஜெய்தானின்னு சொன்னா தப்பா போயிடும். அக்காயிமு ஜெய்தானி, ரெண்டு ஜெய்துகள் நின்றார்களா? இப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆனா எப்படி சொல்லக்கூடாது? பி ஹிலாஃபி. ஹிலாஃப்னா மாற்றமாக அர்த்தம், மாற்றம். பி ஹிலாஃபி மா காயிமானி ஜெய்தானி என்பதற்கு மாற்றமாக. ஜெய்தானிக்கு தோதுவா காயிமானியை இருமையா கொண்டு வந்தான் அப்படின்னா இங்க முபுததா ஹபரா போயிரும். இங்க வந்து நம்ம சொல்றது முபுததா ஹபர் அல்ல, ஃபேலு ஃபாயில் அப்படின்னு அவர் சொல்றார்.